எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிள் டிஃபன் பார்க்க போகிறோம். அது வேலைக்கு போகிற பெண்களுக்காகட்டும், பேச்சுலர்ஸ்க்கு எல்லாருக்குமே டிஃபன் செய்கிறது ரொம்பவே பெரிய வேலையாக இருக்கும். அது வந்து ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அப்படின்னா இந்த கான்கார்ட் ரைஸ் சேவை அப்படின்னு சொல்லி இன்ஸ்டன்ட் ரைஸ் சேவை பாக்கெட்டில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா விதவிதமாக டிஃபன், எலுமிச்சம்பழம் சேவை, தேங்காய் சேவை, புளியோதரை சேவை, புளியோதரைன்னு செய்யலாம். அப்புறம் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் பருப்பூசிலி சேர்த்து பருப்பூசிலி சேவை செய்யலாம், தக்காளி சேவை செய்யலாம், வெஜிடபிள் சேவை செய்யலாம். இன்றைக்கி நான் 4 விதமான சேவை காமிக்கிறேன். மற்ற சேவை வீடியோலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அரிசி சேவையில் நம்ம விதவிதமாக ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல லெமன் சேவை பண்ண போகிறோம். 1 லிட்டர் தண்ணியில் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். மஞ்சள் பொடி சேர்க்குறது லெமன் சேவை அப்படிங்கிறப்ப இதிலே நம்ம மஞ்சள் பொடி போட்டுட்டா அந்த வேகிறப்பே அந்த கலர் நல்லா மஞ்சளாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக நம்ம இந்த சேவை, அதாவது இந்த கான்கார்ட் ரைஸ் சேவை போட்ட உடனேயே ஒரு நிமிஷம் நீங்கள் கடிகாரத்தில் டைம் பார்த்துட்டு கூட இதை வடிகட்டலாம். கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு இது நல்லா வெந்து கொடுத்துரும். அதிக நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். ஒரு வடிதட்டு வச்சு நம்ம வடிகட்டிடலாம் தண்ணியை. கொஞ்சம் இதை பரவலாக வச்சுட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கரண்டியால் கொஞ்சம் நிரவி விட்டுடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம எலுமிச்சம்பழ சாதத்துக்கெலாம் எப்படி நம்ம தாளிதம் போடுவோமோ அதே மாதிரி தான். முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி ஆற விட்டால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும். பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம ஒரு 3-4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இப்போ நிலக்கடலையும் முந்திரி பருப்பு சேர்த்து போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை முதல்ல போட்டுட்டு அடுத்தது கடுகு, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாமே எலுமிச்சம்பழ சாதத்துக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். நான் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்க்கலை, வேணும்னா சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா கீறி வச்சது போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பருப்புக்கள் வேணும்னா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறப்ப உப்பு சேர்த்தோம், வடிகட்டிட்டோம், அதனால் உப்பு போகாது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற நல்லா உதிர் உதிரான ரைஸ் சேவை அதை சேர்த்து கிளறிட்டோம்னா சிம்பிள் டிஃபன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்லேயோ இல்லை நீங்கள் காத்தால் நேரம் டிஃபன் பாக்ஸ்க்கோ எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம்.
செய்யறதும் ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மத்தியானம் வரைக்கும் வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தாலும் சரி, இல்லை ஈவினிங் நைட்டு ஒரு டின்னருக்கோ இல்லை ஈவினிங் ஒரு டிஃபனுக்கு கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர் நல்லா இருக்குது பாருங்கள். கடைசியாக நிறைய நம்ம கொத்தமல்லி போடலாம். கொஞ்சம் நல்லா கரண்டியால் அப்படி குத்தி விட்டிங்கன்னா நல்லா இன்னுமே உதிர்ந்து கொடுத்துருக்கும். ஏன்னா நம்ம வேக வச்சுக்கிறப்ப நல்லா சேர்ந்து இருந்தது இல்லையா, கொஞ்சம் உதிர்ந்து கொடுக்கும். நிறைய கொத்தமல்லி போடுங்க. பார்க்கவே எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு லெமன் சேவை பார்த்தாச்சு. அடுத்தது தேங்காய் சேவை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேங்காய் சேவை செய்யறதுக்கும் இதே மாதிரி கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி விடலாம். இதுக்கு மஞ்சள் பொடி போடக்கூடாது, ப்ளெயினாக நம்ம வேக வைக்கணும். கொஞ்சம் உப்பு, எண்ணெய் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் வேக வைக்கிறதை காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா பிகினர்ஸுக்கு நம்ம இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சாதான் புரியும். இந்த சேவையை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு அதே போல் நம்ம எலுமிச்சம்பழ சேவைக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி ஒரு நிமிஷம் இந்த சேவையை நல்லா கொதி தண்ணியில் வேக விட்டுட்டு உடனே இமீடியட்டாக நம்ம வடித்து எடுத்துடணும். அளவுக்கு அதிகமாக நம்ம வேக வச்சா திரும்பவும் சொல்கிறேன், இதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அப்படியே எல்லாம் சேர்ந்துண்டு களி மாதிரி ஆகிடும். பிகினர்ஸ் ரொம்ப பக்கத்தில் இருந்து ஒரு நிமிஷத்தில் நம்ம வடிகட்டிடணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டீல் வடிகட்டல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்கும். வடிகட்டல் இல்லை அப்படின்னா ஸ்டீல் ஜல்லடை வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வடிகட்டி நிரவி வச்சுக்கோங்க. சூடாடுறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் நான் நிலக்கடலையும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேன். இது கூட இப்போ எல்லா தாளிதமும் சேர்க்க போகிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாகணும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ஆஸ் யூஷுவல் நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம். கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் இல்லை ஒரு சின்ன தேங்காய், ஒரு தேங்காயில் ஒரு மூடி எடுத்துட்டு நல்லா துருவி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு அதிக நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நம்ம இதை சேவையை சேர்க்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லெமன் சேவையில் ஒரு 4 டீஸ்பூன் எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்தோம். அது கொஞ்சம் தண்ணி பசை இருக்கிற மாதிரி தான் இல்லையா? அதே மாதிரி இந்த தேங்காய் சேவையும் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி விட்டுன்னுட்டு அதுக்கப்புறம் இந்த சேவையை போட்டு கிளறப்ப அடுப்பில் நம்ம கிளற போகிறோம் இல்லையா, கீழே வந்து ரொம்ப உங்களுக்கு ட்ரையாக போயிடும் கிளறப்ப அடுப்பில் வாணலியில் இருக்கிற அந்த சேவையெல்லாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி விட்டோம்னா இது கிளறதுக்குள்ளே அந்த தண்ணி எவாப்ரேட் ஆகிடும். இந்த சேவை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து யாருமே இந்த டிப்ஸு சொல்லியிருக்க மாட்டாங்க. எலுமிச்சம்பழ சேவைக்கு நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், எலுமிச்சம்பழ ஜூஸ் இருக்குது. தேங்காய் சேவை அப்படின்றப்போ ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். கடைசியாக கொஞ்சமாக நான் சுகர் சேர்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி சேவையில் வந்து தேங்காய் போட்டு செஞ்சாலும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. நிறைய கொத்தமல்லி சேர்த்துட்டா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் தாராளமாக நீங்கள் தேங்காவை கொஞ்சம் வதக்கிடுறதுனால நீங்கள் மத்தியானம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்டாலும் வீணாக போகாது. தேங்காய் சேவையும் ரெடி. அடுத்தது நம்ம புளியோதரை எப்படி செய்வோமோ அதே மாதிரி இந்த சேவையிலையும் புளி சேர்த்து சேவை புளியோதரைன்னு சொல்லலாம், புளியோதரை சேவைன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி வேணால் பேர் வச்சுக்கோங்க. சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லா சேவையும் எப்படி நம்ம வேக வச்சோமோ அதே மாதிரி 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 3/4 பாக்கெட் அளவுக்கு தான் எடுத்துன்னு இருக்கேன். இந்த சேவையை எடுத்து போட்டு உப்பு சேர்த்துருக்கேன். இதுலேயும் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கலாம், நான் இதை போடுறதுக்கு மறந்து போயிட்டேன் மஞ்சப்பொடி. ஏன்னா புளியோதரைன்னா அதில் மஞ்சப்பொடிலாம் சேர்ப்போம் இல்லையா, அதனால் தாராளமாக நீங்கள் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 45லேருந்து 50 செகண்ட்ஸ் போகிறோம். ஏன்னா அந்த புளி கரைச்சலோடையும் இது கொஞ்சம் கொதிக்க போகுது. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம இதை எடுத்துடலாம். வடிகட்டியாச்சு. இப்போ நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு சேவைக்கும் எந்த மாதிரி எண்ணெய் பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்கேன், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே உங்களுக்கு சைடில் போட்டுகிட்டே வரேன் பாருங்கள். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சேவையில் மஞ்சப்பொடி சேர்த்தா இதில் மஞ்சப்பொடி சேர்க்க வேண்டியதில்லை. 2 முறை கரைச்சி வச்சு அந்த புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் இந்த புளிக்கரைசல் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சாம்பார் பொடியோ ரசப்பொடியோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சி அந்த ஊறுகாய்க்கு சேர்க்கக்கூடிய கடுகு வெந்தய பொடி அதை ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டா புளியோதரை ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். இதே மெத்தடில் இன்ஸ்டன்ட் புளியோதரை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வேணும்னா இந்த மாதிரி சட்டுன்னு கொஞ்சம் புளிக்கரைசல் வச்சு சாதத்தை ரொம்ப நல்லா பொல பொல பொலன்னு வடிச்சிட்டு இந்த மாதிரி புளிக்கரைசல் சேர்த்துட்டா நீங்கள் சட்டுன்னு ஒரு புளியோதரை செஞ்சிடலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு. இப்போ வேக வச்சுருந்த அந்த ரைஸ் சேவையை சேர்த்துட்டு புளிக்கரைசல் கொஞ்சம் கிரேவியாக இருக்கிறதுனால நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். நல்லா ஒன்று போல் அந்த சேவை கொஞ்சம் கூட அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் ஒன்று போல் அந்த புளிக்கரைசலை அப்சர்வ் பண்ணிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கிளறி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த வாசனை புளியோதரை மாதிரியே இருக்கும்.
12 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு இது கெட்டு போகாது. ட்ராவலுக்கு கூட தாராளமாக புளியோதரை மாதிரி எடுத்துன்னு போகலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம். பேச்சுலர்ஸ்க்கு இந்த ரெசிபிஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கான்கார்ட் ரைஸ் சேவை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச நேரம் இந்த டிஃபன்லாம் பண்ணி முடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் சேவையிலே ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இதே கான்கார்ட் ரைஸ் சேவை. இது என்ன பண்ணியிருக்கேன், பாக்கெட்லேயே கொஞ்சம் நல்லா நொறுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அளந்து எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். வேக வச்சு அளக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கப்பு அளந்து வச்சுருக்கிறேன். நல்லா கொஞ்சம் பொடி பண்ணியிருக்கேன் இந்த ரைஸ் சேவையை. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். இப்போ இதே மாதிரி கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிட்ருக்கப்ப இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்க இந்த ரைஸ் சேவையை சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் நல்லா நமக்கு வெந்ததுக்கப்புறம் எல்லா சேவையும் எப்படி நம்ம வடிகட்டி எடுத்தோமோ அதே மாதிரி தான் இதையும் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இதை வடிகட்டிடுறேன். அடுத்தது அதே வாணலிலே இதை பாருங்கள், பொடிச்சு வச்ச வெல்லம். கொஞ்சம் எனக்கு பாகு வெல்லம் கிடைக்காதனால நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காஃபிக்கெல்லாம் போடுறது, அதையும் சேர்ந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் வேணும்னா நீங்கள் 3/4 கப்பு எடுத்துக்கலாம். அரை கப்பு பொடிச்ச வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது முதல்ல வடிகட்டிக்கலாம். இந்த மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, வடிகட்டிட்டு அதே வாணலிலேயே கரைச்சி வச்ச அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி 1லேருந்து 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சைலாம் வேணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் துருவல் அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதித்து வந்தோடனேயே இந்த பாருங்கள், இந்த வேக வச்சு எடுத்துருக்கிற இந்த ரைஸ் சேவையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்வீட் சாப்பிட இஷ்டப்படுறவங்க எல்லாருமே இந்த மிஸ் பண்ணாதீங்க. வெள்ளை கரைசல் ரொம்ப கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் அந்த வெள்ளை கரைசல் முழுக்க அந்த ரைஸே வெள்ளை எல்லாமே அப்சர்வ் ஆகிறதுக்கு. அதை செக் பண்ணிகிட்டே இருக்கணும், நமக்கு அந்த வெள்ளை கரைசல் எல்லாம் கீழே தங்குதா இல்லை நல்லாவே சேர்ந்து கொடுத்தான்னு. கீழே லிக்யூடாக உங்களுக்கு வெள்ளை கரைசல் இருக்கக்கூடாது. அது வரைக்கும் நம்ம கிளறிண்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் நேரம் ஆக ஆக. இப்போ பார்த்தீங்களா, அந்த வெள்ளத்தோட நிறம் பூரா உங்களுக்கு அந்த சேவையில் இருக்குது பாருங்கள். இப்போ ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இதுவும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பரிமாறுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நீங்கள் தாராளமாக ரொம்ப நேரம் வச்சுருந்து நம்ம சாப்பிட்லாம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல், இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு நீங்கள் பரிமாறுறப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த 4 விதமான கான்கார்ட் ரெசிபி அவசியம் ட்ரை பண்ணுங்கள். டிஃபன் ரெசிபிக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதுவும் இல்லாமல் நிறைய நான் டிஃபன் ரெசிபி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.